வள்ளிக்கிழங்கு ஒரு ரெண்டு கிழங்கு எடுத்துருக்கோம். நல்லா பெரிய பெரிய கிழங்கு. நம்ம சைடில் க்ளீனாக நல்லா கழுவிட்டு சைடில் கட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ நம்ம சிப்ஸ் போட்டுடலாம். பாருங்கள், ரெசிபி இருக்கோம். இப்போ நம்ம சிப்ஸ் போட்டுடலாம். ஓகேங்களா? வள்ளிக்கிழங்கு சிப்ஸு சூப்பராக போட்டுடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, வள்ளிக்கிழங்கு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சிப்ஸு போட்டுடலாம். இப்போ வள்ளிக்கிழங்கு சிப்ஸு போட்டுடலாம் சூப்பராக. ஓகேங்களா? வள்ளிக்கிழங்கு அவிச்சு கூட சாப்பிட்லாம். இதை பார்த்தீங்கன்னா இது ஒரு போண்டா செய்யலாம். பல விதமான ரெசிபி செய்யலாங்க. அதில் வள்ளிக்கிழங்குல பல விதமான ரெசிபி செய்யலாம். சூப்பராக அருமையாக இருக்கும். வேகட்டும். வள்ளிக்கிழங்கு சிப்ஸு சூப்பராக போடுங்க, நல்லா அருமையாக இருக்கும். அது நல்லா தெளி விடுங்க, க்ளீனாக நல்லா வேகட்டும். வள்ளிக்கிழங்கு சிப்ஸ் இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு சிப்ஸ் தான் அடிக்கடி சாப்பிடுவோம். இன்றைக்கி ஸ்பெஷல் ஐட்டம் வள்ளிக்கிழங்கு சிப்ஸு சாப்பிட போகிறோம். Sweet potato recipe chips today special. Okay guys, க்ளீனாக எடுத்துங்க, நல்லா அருமையாக இருக்கும். வள்ளிக்கிழங்கு சீவி வச்சுருக்கோம், ஒன்றா போட்டுடலாம். நீங்கள் அப்படியே இதுலேயே சிப்ஸ்லேயே சீவினாலும் சரி தான், இல்லை நீங்கள் அப்படியே தனியாக சீவி வச்சுனாலும் ஓகே தான். அவ்வளோதாங்க. அப்படியே நல்லா வேக வேக க்ளீனாக திருப்பி போட்டுக்கினே இருக்கணும். நல்லா க்ளீனாக திருப்பி போட்டுங்க, அருமையாக இருக்குது சிப்ஸ். ஓகேங்களா? நல்லா வேகட்டும். பெரிய கிழங்கு இருந்தால் பெரிய பெரிய சிப்ஸாக வருது, சின்ன கிழங்கு இருந்தால் சின்ன சிப்ஸாக வருது. ஓகேங்களா? Sweet potato chips today. இதே எடுத்துலாம். சிப்ஸு நல்லா வெந்திருக்கு, மொறு மொறுன்னு சூப்பராக வெந்திருக்கு. அப்படியே எடுத்துடலாம். நல்லா தெளி போட்டுங்க, நல்லா வேக வைங்க. நல்லா வேகட்டும்.
உருளைக்கிழங்கு சிப்ஸோட அந்த சிப்ஸ் டேஸ்ட் அருமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஏன்னா அது ஸ்வீட் பொட்டேட்டோ அப்படின்னு ஒரு நல்ல ஸ்வீட் பேர் எடுத்த உள்ளது. அருமையான டேஸ்ட்டில் இருக்கும் சிப்ஸு சாப்பிட்டீங்கன்னா. இது இதோட மிளகாத்தூள் சால்ட்டு போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா மிளகு சால்ட் கூட போட்டுக்கலாம். நீங்கள் எது விருப்பமோ அதை நீங்கள் போட்டு செஞ்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். நல்லா துளி போட்டு எடுத்து எடுத்துக்கலாம். இதான் லாஸ்ட் சிப்ஸு. ஏற்கனவே ஒரு 3-4 முறை போட்டோம். ஒரு பீஸாக நம்ம சீவி வச்சுருக்கோம், அப்படியே எடுத்து போட்டுடலாம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. நீங்கள் என்ன அப்படியே இந்த சிப்ஸ் சீவுறதை வச்சு இதே போல் சீவிக்கலாம், நல்லா சீவி எடுத்துடலாம். இல்லை அப்படின்னா தனியாக வந்து சீவி எடுத்துங்க. இந்த அனலில் வச்சு செய்யறது கஷ்டமாக இருக்குது, முடியல அப்படின்னா ஒரு பிளேட் ஒன்று கீழே வச்சுட்டு அந்த பிளேட்டில் நீங்கள் க்ளீனாக வந்து சீவி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஆனால் டேஸ்ட் வந்து உண்மையிலே வேறு லெவல் தான். அப்படியே சாப்பிட்டு பார்த்தோன்னு உப்பு காரம்னு எதுவுமே போடல, ஒரு மாதிரி டேஸ்ட் அருமையாக இருக்குது. இன்னும் உப்பு காரம்லாம் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. 2 கிழங்கு தான் எடுத்தேங்க. 2 கிழங்கு நிறையவே சிப்ஸ் வந்துருக்கு. பெரிய கிழங்கு 2 எடுத்துனோம், ஆனால் கிழங்கு நிறைய சிப்ஸ் நிறைய வந்துருக்கு. இன்னும் கிழங்கு இருக்குது, சரி வேணும்னா மறுபடி போட்டுக்கலாம். இது சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேணால் மறுபடி போட்டுக்கலாம். ஓகேங்களா? நல்லா வேகட்டுங்க. இதே போல் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இதெல்லாம் போட்டு முடித்தோடனே சால்ட்டு சேர்க்க போகிறோம், மிளகாத்தூள் சேர்த்து கலந்து சாப்பிட போகிறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லைங்க. இதெல்லாம் ஒரு சாதாரணமாக செஞ்சது. பெரிய இந்த சிப்ஸு வள்ளிக்கிழங்கு சிப்ஸ் இதெல்லாம் பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது, சாதாரணமான விஷயந்தான். எண்ணெய் காய வைக்க போகிறோம். எண்ணெய் காய்ஞ்ச உடனே சிப்ஸ் எடுத்து போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு மொறு மொறுன்னு வேக வச்சு எடுத்துகிட்டு உப்பு காரம் போடுறோம், கலக்குறோம், சாப்பிட்றோம், அவ்வளோதான். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் சாதனை அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சாதாரண சிம்பிள் மேட்டர் தான். எல்லாருமே செய்யலாம். இதை யாரும் செய்ய முடியாது அப்படின்னு கிடையாது, எல்லாருமே செய்யலாம். ஓகேங்களா? நீங்களும் முடிஞ்சால் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் இந்த சிப்ஸோட டேஸ்ட்டு, சிப்ஸ் எப்படி இருக்குன்றது உங்கள் ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், நல்லா எடுத்துகிட்டு இந்த உப்பு காரம்லாம் போடுறது எப்படின்னு காட்டுறேன். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சிப்ஸு நான் சிப்ஸ் கலர் கரெக்டாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் வெள்ளையாக வரணும். அந்த வெள்ளையாக எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு ஒன்று வேகாது வந்துடுது. அதனால கொஞ்சம் கலர் கொஞ்சம் ரெட்டு கலர் வந்தாலும் பரவாயில்லன்னு நல்லா வேக வச்சு மொறு மொறு எடுத்துகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க, சிப்ஸ் போட்டாச்சு. அப்படியே உப்பு காரம் போட்டு கலந்துட்டு சூப்பராக சாப்பிடலாம் இன்றைக்கி செம்ம டேஸ்ட்டில். உருளைக்கிழங்கு சிப்ஸை மிஞ்சும் வள்ளிக்கிழங்கு சிப்ஸ். ஓகே, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம உப்பு காரம் போட்டுடலாம். நம்ம சிப்ஸு மொறு மொறு சூப்பராக இருக்கும். ரெண்டே ரெண்டு கிழங்கு தான் போட்டோம். தனியாக சால்ட் இருக்குது நம்மகிட்ட. இது தனியாக மிளகாத்தூள் தனியாக வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போது நீங்கள் சால்ட்டு மட்டும் வேணுமா இருந்தால், நீங்கள் சால்ட்டு மட்டுமே காரம் தேவையில்லைன்னா சால்ட்டு மட்டுமே போட்டு சாப்பிட்லாம். ஓகே, ஒன்று. அடுத்தது மிளகாத்தூள் சால்ட்டும் போட்டு சாப்பிட்லாம் ரெண்டாவது. மூணாவது பார்த்திங்கன்னா மிளகு சால்ட்டும் போட்டு சாப்பிட்லாம். ஓகேங்களா? இது மூணு விதமான மெத்தட்லேயும் தாராளமாக செய்யலாம். உப்பு போட்டுடலாம். மிளகாத்தூள் ரொம்ப காரமான மிளகாத்தூள் இது, ரொம்ப லைட்டாகவே போட்டுக்கலாம். போட்டு கையில் வேணாலும் கலக்குங்க, இல்லை இது போல் கூட கலக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? ரொம்ப கொஞ்சம் காரமானது, ரொம்ப அதிகமான காரம் இது, இவ்வளோ போதுமாக இருக்கும். நீங்கள் கையில் கூட கலக்கலாம், இல்லை அப்படின்னா அது வேறுங்க. அவ்வளோதாங்க. ஓகேங்களா? நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மிளகாத்தூள் இவ்வளோ தாங்க. இவ்வளோ மட்டும் போதுமாக இருக்கும். அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பர் டேஸ்ட்டுங்க, வேறு லெவல் டேஸ்ட்டு. சாப்பிட்டு பார்த்துடலாம். உப்பு காரம் போட்டோம். மொறு மொறுன்னு சூப்பராக உருளைக்கிழங்கு சிப்ஸை மிஞ்சும் வள்ளிக்கிழங்கு chips, sweet potato recipe chips. Okay guys, நீங்களும் இதே போல் நான் ரெண்டு கிழங்கு தான் எடுத்தேன். ரெண்டு கிழங்கு குறைஞ்சது பார்த்தா ஒரு அரை கேஜி வரும். ஓகே, உங்களுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான சிப்ஸ் ரெடி பண்ணிட்டோம். நம்ம சூடாக அப்படியே மொறு மொறுன்னு சூப்பராக சாப்பிடலாம். இந்த சிப்ஸை வந்து ஒரு கவரில் போட்டு க்ளீனாக காற்று போக வச்சிங்கன்னா நமுத்துக்காமல் க்ளீனாக மொறு மொறுன்னு அப்படியே இருக்கும். நீங்கள் அப்படியே வெளியே விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் நமுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு கவரை போட்டு காற்று போக ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஒன்றும் ஆகாது, தனியாக வெளியில் வச்சாலும் ஓகே தான். மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். மொறு மொறுன்னு சூப்பராக அருமையாக செஞ்ச சிப்ஸ். Okay guys.